வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஒரு செம்மண் பூமி. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஏரியா சுற்றியுமே இந்த ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இவங்க பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா தார் ரோடு பேசிங்லேயே அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 18 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக 13 ஏக்கர் இருக்குதுங்க. இவங்க நீங்கள் ஒட்டுக்கா வாங்கணுங்கிறதில்ல, நீங்கள் பிரித்து கூட வாங்கிக்கினா வாங்கிக்கலாம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நிறையா விவசாயங்கள் நடந்துகிட்ருக்குங்க. தென்னை, வாழை இது மாதிரியான தோட்டமெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் கூட இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். இல்லை ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு பயன்படுத்தினாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டம்னாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே நல்லா ஒரு செம்மண் பூமி, நீர் வளமுள்ள ஒரு ஏரியா தாங்க இது. விவசாயம்லாம் தேனியில் நிறையா நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா இல்லை ரீசேல் பண்ணுற கூட இந்த இடத்த வாங்கி ரீசேல் பண்ணனாலும் பண்ணலாம். ஒரு ஏக்கர் 18 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாம் உட்காந்து பேசுனா. பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா டேமும் இருக்குதுங்க. அதனால் நீர்வளம் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நிலத்தடி நீர் மட்டம் பார்த்திங்கன்னா மேலாப்பிலே தான் இருக்கும். தேனிங்கிறனால அடிக்கடி உங்களுக்கு மழையும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். பக்கத்துலேயே கேரளா இருக்கிறதுனால உங்களுக்கு கூலிங்காகவும் இருக்கும். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 18 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 13 ஏக்கருக்கு பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. தேனியில் எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குள்ளபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின மேலும் தகவலை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.